இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வாங்கினேன். இந்த முறை காரும் பைக்கும் கொடுத்துருக்காங்க.
சரி சரி.
கடைசி வரைய நம்ம ஃபர்ஸ்ட்லேயே இருந்தோம். எனக்கும் எனக்கு வெற்றி கிடைச்சிருக்குன்னா எங்க அம்மா சப்போர்ட், என் நண்பர்கள் சப்போர்ட்.
அம்மாவோட காரணம் ஃபர்ஸ்ட் சப்போர்ட் அம்மா தானே.
ஆமாம், கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
இன்னைக்கு நீங்க இருக்க புகழுக்கு உங்க அப்பா இருந்து பார்த்துட்டு தான்
ஆ
வருங்கால வீரர்
ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும் உங்களுக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
பயங்கரமா.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு மட்டும் அங்கீகாரம் கொடுக்காம மூணு பேர்த்துக்குமே அங்கீகாரம் கொடுக்கணும்.
மூணு பேர்த்துக்கு வரும். சூப்பர்.
ஏன்னா அவங்க மூணு பேருமே வீர பந்தயம் வச்சு தான் மாடு பிடிக்கிறாங்க. பாலமேடு கமிட்டி வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. வருஷப்படி விட்டு அழகா விட்டு எனர்ஜியாக இருந்துச்சு மாடு, எனர்ஜெட்டிக்காக இருந்துச்சு. எந்த ஒரு சோர்வு இல்லாமல் மாடு அழகா வந்துச்சு. பந்தையில அது கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு மாடு ஃபுல்லாக.
ஒரு ரவுண்டு எத்தனை மாடு வரும் யூஸ்வலா?
ஒரு ஒரு ரவுண்டுக்கு எப்படி ஒரு நூறு மாடு நூற்றம்பது மாடு வரும்.
நூறு மாடு வரும்.
அது அவங்க அவுக்கிற வேகத்தை பொறுத்து தான் இருக்குது.
ஆ
நம்மளுக்கு ஒரு மணி நேரம் மாடுபிடி வீரர்களுக்கு ஒரு ஒரு பேட்சுக்கு ஒரு மணி நேரம்.
சரி.
இந்த வருஷம் ரெண்டு ரவுண்ட்ல எத்தனை மாடு பிடிச்சிங்க? பிரைஸ் இப்போ காரு எட்டு மாடுக்கு கார் பிரைஸ் கொடுத்துருங்க.
எட்டு மாடு எட்டு மாடு பிடிச்சேன். எட்டு மாடு பிடிச்சி நான் செகண்ட் ரவுண்ட்லேயே பிடிச்சிட்டேன்.
ம்
கடைசி வரைய நம்ம ஃபர்ஸ்ட்லேயே இருந்தோம்.
ஓகே.
அப்படின்னும் போது எனக்கு அப்போ வந்து நாங்கள் வெளியில் உட்காந்துருக்கோம்,
இந்த ரூல்ஸ் மாத்தினால கொஞ்சம் மைண்ட் இதா இருந்திருக்கு, வேற யாரும் இது பண்ணிடுவாங்களா அப்படின்ற ஒரு பார்த்துட்டான்.
அதிக மாடு பிடிச்சிருவாங்க, சரி பார்த்துக்கலாம். பசங்க எல்லாருமே சொல்றாங்க, அண்ணே யாருமே பிடிக்கல, நம்ம தானே ஃபர்ஸ்ட், நம்ம தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கோம் இருக்கோம் அப்படின்னா அது ஒரு மனசு திருப்தியா இருந்துச்சு. நம்ம தான் ஃபர்ஸ்ட் இருக்கோம், கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு நம்மளுக்கு அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கு.
செகண்ட் பிரைஸ் எத்தனை எத்தனை?
செகண்ட் பிரைஸ் எத்தனை எத்தனை மாடு பிடிச்சிருக்காங்க?
ஆறு மாடு பிடிச்சிருந்தாப்புல தமிழரசன்.
அவர் பேரு அவர் யாரு? Tamilarasan. Okay okay okay. ஆறு.
அந்த என்னோட தான் வந்தாப்புல.
ஆ ஓகே.
என்னோட ஷிஃப்ட் வர்றப்ப அந்த பையன் வெளியேறிடுவான்.
தேர்ட் பிரைஸ் எவ்வளோ பிடிச்சாரு?
தேர்ட் ப்ரைஸ் வந்து அப்போ நீங்கள் சொல்கிற இந்த வருஷம் இப்போ வந்து நான் பதினோரு மாடு செகண்ட் ப்ரைஸு, நான் பதினாலு மாடு.
இல்லை இப்போ இங்கே இப்போ கரண்ட் நம்பர்.
தேர்ட் ப்ரைஸ் வந்து எட்டு மாடோ ஒன்பது மாடோ பிடிச்சிருந்தேன்.
அந்த காலத்துல வந்து ஜல்லிக்கட்டு கபடி எதுக்கு இது பண்ணதுன்னா, ஜல்லிக்கட்டான வா கபடிக்கு நம்ம வார்ம் அப் பண்ணி கபடி விளையாடுறோம். ஜல்லிக்கட்டுக்கு வார்ம் அப் தான் கபடியே.
ஏ கபடி அப்படியா? சரி.
கபடி விளையாண்டுட்டு தான் ஜல்லிக்கட்டு போவாங்க. இதுக்காண்டி இந்த கண்டு தமிழருக்காக கண்டுபிடிச்ச விளையாட்டு தான் கபடி. ஆனா அது கொஞ்சம் கொஞ்சமா வருது. நம்ம இது மூலியமா அடுத்து கபடி எல்லாரும் இது பண்ணாங்கன்னா ஜல்லிக்கட்டுக்கு இன்னும் கொஞ்சம் இது உத்தியோகமா இருக்கும். இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, அப்போ விளாண்டி விளாண்டனால தான் உங்களுக்கு கண்டினியூவா இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்
அதை நீங்க இன்னும் கண்டினியூ பண்ணீங்கன்னா மற்ற எல்லாருக்கும் கண்டினியூ பண்ணா நல்லா இருக்கும். ஏன்னா நான் நான் கபடி பிளேயர் தான், நல்லா இதை எனர்ஜியா இருக்கும்.
ஆமாம்.
கபடி விளாண்டு அந்த காலத்துல கபடி விளாண்டு தான் ஜல்லிக்கட்டுக்கு இறங்குவாங்க. அது இறங்குனா
இப்போ நம்ம கபடி விளையாட வேணாம்னு நினைக்கல, பசங்க எல்லாருமே வேலை வெட்டிக்கு போயிட்டனால.
பசங்க இல்ல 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 அது இல்ல இல்ல சொல்றேன் ஒரு அட்வைஸ்.
என்ன வேலை பார்க்குறீங்க?
என்ன
நான் டிரைவராக இருக்கேன் டிரைவராக இருக்கேன்.
சரி சரி.
நான் நைன்த் வரையும் தான் படிச்சிருக்கேன்.
படிச்சிருக்கீங்க.
நான் அப்பா இறந்து ஒரு பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
சரி சரி.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இறந்துட்டாங்க அப்பா. அதுக்கப்புறம் நானும் அம்மா மட்டும்தான் இருக்கோம். ஃபேமிலியை நான் தான் பார்த்துக்கின்ற இடத்துல எங்கள் அம்மா வந்து என்னை வந்து அங்கே போகாத, நீ ஜல்லிக்கட்டுலாம் போகாத அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. உனக்கு பிடிச்ச விஷயம் பண்ணுறேன்னா பண்ணு, நல்லபடியாக போயிட்டு வந்தா சந்தோஷம் தான் அப்படின்னு தான் சொல்லிடுவாங்க.
கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் என்ன ஆகலைங்க,
ஆகலை.
இல்ல இப்ப உங்க அம்மா மணி சப்போர்ட் இருந்தாலே ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட இண்டிவிஜுவாலிட்டியை வெளியே கொண்டு வர முடியும்.
வெளியே கொண்டு வரலாம் அவங்களோட திறமை சப்போர்ட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா உங்க அம்மாவோட சப்போர்ட் நல்ல சப்போர்ட் கண்டிப்பா.
ஆமாம், இப்போ எனக்கும் எனக்கு வெற்றி கிடைச்சிருக்குன்னா எங்கள் அம்மா சப்போர்ட்டு, என் நண்பர்கள் சப்போர்ட்டு.
அம்மாவோட காரணம் ஃபர்ஸ்ட் சப்போர்ட் அம்மா தானே.
ஆமாம் ஆமாம், அம்மா தான்.
அம்மாவோட பர்மிஷன் கொடுக்காம நீங்க வந்திருக்க முடியுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் பிறந்தது வந்து ஏற்கனவே எனக்கு முன்னாடி ரெண்டு பேர் பிறந்து இறந்து போயிட்டாங்க.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் நான் ரொம்ப வருஷம் கழிச்சு பிறந்திருக்கேன்.
சரி.
ரொம்ப அவமானத்துக்கு அப்புறம் நான் பிறந்து இந்த மாதிரி அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருமே சொல்லுவாங்க, உன்னை கஷ்டப்பட்டு பெத்தாங்கடா, கஷ்டப்பட்டு பெத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஊர்ல எல்லாருமே சொல்லுவாங்க, ஆஹ் பரவாயில்ல மழை இன்னைக்கு கொடுத்துருக்கணும் போது ரொம்ப சந்தோஷம்.
அந்த கஷ்டப்பட்டதுக்கான பலன் இன்னைக்கு இன்னைக்கு கொஞ்சம் ஆண்டவன் அருளால
எங்க அப்பா இருந்திருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும்.
இன்னைக்கு நீங்க இருக்க புகழுக்கு உங்க அப்பா இருந்து பார்த்துருந்தா
ஆஹ் பார்த்துருந்தா
வருங்கால வீரர்
ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும் உங்களுக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும்.
பயங்கரமா இது பண்ணியானே.
சரி, நண்பர்களை பத்தி சொன்னீங்களே, நண்பர்கள் சப்போர்ட்டு வந்து எல்லா இன்டர்வியூலையும் சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
நண்பர்கள் சப்போர்ட்னா இப்போ சொன்னீங்க அந்த மாதிரி ஏற்றி விடுறாங்க. மற்றபடி வேற என்ன சப்போர்ட் பண்றாங்க? வேற வேற எந்த சேனல் தெரியாது சார், நம்ம ஏதாவது சொல்லுங்க, என்ன மாதிரி சப்போர்ட்?
ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த இதுதான். இந்த மை என்னை வந்து வேற ஒரு மைண்ட் செட்டுக்கே ஆக்க மாட்டாங்க. மாடு பிடிக்கணும்னா மாடு பிடிக்க மட்டும்தான். இப்போ இப்போ திண்டுக்கல் நாளைக்கு ஜல்லிக்கட்டு வருது, அண்ணே மாடு பிடிக்கிற இடத்துக்கு மாடை ஏற்றிட்டு போகக்கூடாது அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா என்னால் மட்டும் இல்லை, பசங்களுக்கும் அந்த இப்போ மாடு அவுக்கும், மாடு தொலைஞ்சு போச்சுன்னா எப்படி அவங்க ஒரு ரெண்டு நாள் இருக்க வேண்டி வரும் அப்படின்னும் போது கயிறு அடிக்கிறதுக்கு பசங்க வேணும்.
மைண்ட் செட்டு மாறிடும். ம்
இப்போ நான் ஒரு ஆளே போய் மாடு அவுத்துட்டு மாடு பிடிக்க முடியாது அப்படின்னும் போது அந்த பயலுக அந்த ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும் எல்லாருமே. அது ஒன்று தான் பசங்க ஃபுல்லாக சொல்கிறது, விடக்கூடாது. இப்போ ஒரு ஜல்லிக்கட்டு வந்துருச்சுன்னா எல்லா பேருமே பதிஞ்சு, ஆனால் இங்கே பதிஞ்சுட்டேன் இங்கே பதிஞ்சுட்டேன் நீ பதிஞ்சிரு, இல்லாட்டினா எல்லாருக்குமே மொத்தமாக பதிஞ்சிரு, அசர மாட்டாங்க.
நீங்க அசந்தாலும் அவங்க அசர மாட்டாங்க.
நான் கொஞ்சம் டேய் இல்லைடா அப்படி விட்றா பார்த்துக்கோமா விட்றா பார்த்துக்கோமா பதிஞ்சாச்சு டோக்கன் வந்தோடனே போயிடுவான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
அலங்காநல்லூர் ஸ்டேடியத்துக்கு ப- பதிவு பண்ணியிருக்கீங்களா?
பதிஞ்சிருக்கோம், நாங்கள் எல்லாருமே பதிஞ்சிருக்கோம், பார்ப்போம் டோக்கன் வருதா என்னன்னு. ஏன்னா இந்த வருஷமே டோக்கன் கொஞ்சம் வர கொஞ்சம் கஷ்டப்பட்டோம்.
ஓகே ஓகே
கஷ்டப்பட்ட பலன் இன்னைக்கு கிடைச்சிருக்கணும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்போ காரு வாங்கிட்டீங்களா? இப்போ அந்த ஜெயிச்சது.
ஆமாம், கார் வந்து கார் வந்து இன்னும் ஒரு பத்து இருபது நாள் ஆகுன்னு இருக்காங்க.
ஓகே,
முதலமைச்சரை பார்த்து அவங்க ஏன்னா
இப்போ வராரு. இப்போ அதுவும் இதுவும் இன்டிமேட் பண்ணிக்கலாம் கட்சி சார்பில் இருந்து. இப்போ இருபத்தி நாலாம் தேதி ஸ்டேடியம் திறப்பு விழாக்கு ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் வராங்க.
இன்னும் நான் அது ஒன்றும் சொல்லலை.
அங்க வச்சு எதுவும் உங்களுக்கு மரியாதை செய்யற மாதிரி எதுவும் சொல்லியிருக்காங்களா?
இல்லைன்னா நேற்று ஸ்டோர் ரூமுக்கு ஃபோன் அடிச்சு கேட்டான்.
ஆ
அப்போ வந்து சொன்னாங்க அந்த மாதிரி இன்னும் அவங்க மாநாடுல இருக்காங்க, வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி ஸ்டேடியத்தில் வச்சு ஒரு அழைப்பு கொடுத்து இது பண்ணுற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க தம்பி, வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் சேலம் வாய்ப்பு இருக்கு தம்பி. ஏன்னா மதுரைக்கு அவரே வந்து மதுரைக்கு வராங்க, நீங்க மதுரையில இருக்கறதுனால கண்டிப்பா இங்க வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்கு. பார்க்கலாம், என்னன்னு பார்க்கலாம்.
ஆமாம், அது சொன்னாங்க. சரிண்ணே, நான் கேட்டேன் இந்த மாதிரி என்னைக்குண்ணே கார் கிடைக்கும் அப்படின்னு. தம்பி இது இன்னும் அவங்க இது சொல்லலை, அந்த மாதிரி முதலமைச்சர் வர்றதுனால அது அங்கே இதுவும் ப்ரோ இது வச்சு கொடுப்பாங்க அப்படி சொன்னாங்க.
இதுல இன்னொன்னு, இந்த கார் வாங்குறதுல ஒரு டிஃபிகல்ட்டி இருக்குன்னு நீங்க ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க டிவி சேனல்லையே போன தடவை.
ஆமாம் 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 கண்டி கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த ரோட் டாக்ஸி இது அதுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருந்தீங்க இந்த வட்டம், அது ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஆகுது, எனக்கு இது பண்ணி கொடுங்க.
நான் வந்து
அதுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுத்திருக்காங்களா யாரும்?
போன வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல கார் வாங்கினப்ப நான் ஒரு லட்ச ரூபா கட்டி தான் காரே எடுத்தேன்.
ஓ,
என்ன அப்படின்னு கேட்குறப்ப ரோட் டாக்ஸி இன்சூரன்ஸு எல்லாமே கட்ட சொன்னாங்க. அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்து நம்ம ரொம்ப ஏழ்மையில இருந்து தான் அந்த விஷயத்துக்கே போகிறோம், அந்த விஷயத்த பண்ணுறோம் அப்படின்னும் போது அது காசு கட்டி எடுக்கணும் அப்படின்றது ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். அப்படின்னும் போது இந்த வருஷம் வந்து கமிட்டிலே சொல்லிட்டாங்க, முதலமைச்சர் வழங்குறதுனால உனக்கு ஃபுல் ப்ரைஸ் எல்லாமே, உனக்கு கார் மட்டும் வரும் தம்பி, நீ வீட்டில் ஆமாம் ஓட்டிக்கலாம்.
ஆன் ரோட் பிரைஸ் ஃபுல் பிரைஸே உங்களுக்கு, நீங்க காரை அப்படியே எடுத்துட்டு வந்துடலாம், சாவி வச்சு நம்ம ஓட்டிக்கலாம். போன தடவை நடந்த இது நடக்காது உங்களுக்கு.
எதுக்கு நடக்கலை.
போன தடவை அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு யார் சப்போர்ட் பண்ணது?
இந்த வட்டம்
அது நண்பர்கள் தானே? எப்படி எப்படி ரெடி பண்ணீங்க? ரொம்ப சிரமம்.
அது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம அண்ணன் அண்ணன் ஒருத்தவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க.
சரி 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 சரி.
சித்தப்பா அம்மைய அவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு நகையை அடகு வச்சு எனக்கு கொடுத்தாங்க.
Super super super.
அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அது அந்த இடத்துல சொல்லணும் போது ரொம்ப பெருமையாக இருக்கு.
அவர் பேரு பால் என்பவர் சப்போர்ட் பண்ணியிருக்காரு.
அவர் பேர் பாலு. ஆ ஆ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
பரவாயில்ல. இந்த விட நீங்க ஓப்பனா உங்களோட இது சொன்னனால தானே இந்த விட கிடைச்சு.
கிடச்சி. ஆமாம், கொஞ்சம்.
நீங்க இந்த மாதிரி டிஃபிகல்ட்டி இருக்கு கார் வாங்குறதுல. ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து யாருமே வந்து பெரிய இல்லை, எல்லாருமே ஒரு மிடில் கிளாஸ் இதை மாடு பிடிக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி டிஃபிகல்ட்டிஸ் வரதான் செய்யும்.
ஆமாம்,
இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணாதான் நல்லா இருக்கும். ப்ரைஸ்லையும் இவ்வளோ இது இருந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம். வேற ஏதாவது ப்ரைஸ் கொடுத்துருக்காங்களா காரை தவிர்த்து?
இப்போ வந்து இல்லை இல்லைண்ணே, முதலமைச்சர் வழங்குறனால இது கிடையாது.
ம் ம் ஓகே.
இதே வந்து ஒரு கம்பெனில இருந்து தனி ஸ்பான்சரு அப்படின்னும் போது காசு கட்ட வேண்டியது இருக்கு.
ஒரு தனி ஸ்பான்சர்டு. ஆ ஓகே, ஸ்பான்சராக கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக இருக்கு இருக்கு.
இப்போ வந்து நம்மளுக்கு பைக்கு கொடுத்துருக்காங்க.
ஓகே,
பைக்குக்கு வந்து காசு கட்ட சொல்றாங்க.
அப்படியா?
இந்த வருஷம் பாலமேட்டில்.
ஓ, இது
இப்போ ஃபர்ஸ்ட் ப்ரைஸுக்கு ரெண்டு ப்ரைஸ் கொடுத்துட்டாங்களா?
ஆமா, ரெண்டு பிரைஸ் கொடுத்துருக்காங்க.
Okay okay, super super.
காரும் பைக்கும் கொடுத்துருக்காங்க. நம்ம கூட நினைச்சோம் கார் மட்டும்தான் அப்படின்ட்டு வந்துட்டோம்.
Okay,
அப்புறமா மறுநாள் அவங்களே கமிட்டியை, விழா கமிட்டியை உட்காந்து வச்சு, இது மாதிரி பைக் சாவி வாங்காம போயிட்ட தம்பி, பைக் இருக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
சூப்பர். என்ன பைக்கு?
அப்பாச்சி பைக் கொடுத்துருக்காங்க.
சூப்பர்.
ஆமா, அந்த மேலே நின்றுச்சுல ஒயிட் கலர் அதே கொடுத்துருக்காங்க. நான் சொன்னேன் தமிழ்ன்ற பையனுக்கு தானே செகண்ட் ப்ரைஸு. இல்லை, அந்த பையனுக்கு ஒரு பைக் கொடுத்துட்டாங்க, உனக்கு தனியாக ஒரு பைக்கு கம்பெனில இருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அப்புறமா இப்பதான் தெரியுது பைக்குக்கு இருபத்தையாயிரம் கேட்குறாங்க.
சின்ன அமௌண்ட்
கட்டுற
ஆமா,
அல்ல.
சரி,
அந்த bike Apache bike one lakh மேலே வரனால
வர்றதுனால அது நம்ம எல்லாமே இந்த புக்கு செலவுக்கு ஆர்டிஓ ரோட் டாக்ஸி
ஆர்டிஓ ரோட் டாக்ஸ் இந்த இது கட்டியாகணும்.
இன்சூரன்ஸ் எல்லாம்
இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து நம்ம இது பண்ணிக்காகணும்.
எல்லாமே கட்டணும்னு சொல்லி அது ஒரு இருபத்தெட்டாயிரம் வருது அப்படின்னாங்க. நான் கொஞ்சம் பேசி பார்த்தோம், இந்த தம்பி இது கண்டிப்பாக கட்டி ஆகணும் அப்படின்னு. இந்த ஒவ்வொரு இந்த மாதிரி வழங்குறவங்க கொஞ்சம் காசு இல்லாமல் இது பண்ணி கொடுத்தா கொஞ்சம் சார் ஹண்ட்ரட் ஓட்டுற மாதிரி கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஆன் ரோட் பிரைஸ் நம்ம கீ கொடுத்து வண்டி எடுத்து ஓட்டுற மாதிரி கொடுத்தா நல்லா இருக்கும்.
இது நீங்கள் கொடுத்தும் பிரயோஜனம் இல்லாமல் தான் இருக்கும்.
இது உங்களோட கோரிக்கை.
இப்போ இந்த நான் சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி அவங்க பைக் கொடுத்தாங்க, ஆனால் காசு கேட்குறாங்க. இது இப்படி கொடுத்த பிரயோஜனமே இல்லாத மாதிரி தான் இருக்கு. பைக்கு கொடுத்தோன்ற மட்டும்தான் இருக்குமா? இல்லை இல்லை, எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்தாங்களா அப்படின்னும் போது இந்த இப்போ முழு எல்லா ஜாதியும் ஜாதியே பார்க்காத ஒரு விளையாட்டுன்னா அது இதுதான், jallikattu தான் அப்படின்னும் போது ரொம்ப இதை பெருமையா நாங்கள் சொல்லிக்கிடுவோம்.
ஒரு முழு திருப்தியா இருக்கும். jallikattu தான். சூப்பர். உங்களை நீ இவ்வளவு எத்தனை வருஷமா விளாண்டுட்டீங்க? இப்போ ஒரு பத்து வருஷம் இருக்குமா? பத்து வருஷம் மேல.
ஆஹ் பத்து வருஷத்துக்கு மேல
பத்து வருஷம். நீங்க அவங்க டிஃபிகல்ட்டி அந்த மாதிரி ஜாதியை எது வேறு எதுவுமே எதுவுமே யாரும் பார்த்ததில்ல.
ஆஹ் அதெல்லாம் எதுவுமே பார்த்ததில்ல. என்னைய வந்து யாருமே வந்து நீ ஏன் என் மாடை பிடிச்சா அப்படிலாம் சொன்னாங்க. நான்
யாரும் கேட்டதில்லை அப்படி உங்களுக்கு
யாரும் கேட்டது.
கேட்டதில்லை.
கேட்டதில்லை.
ஒரு இடத்துல நான் ஒரு ஃபங்க்ஷன் போயிருக்கப்ப என் பக்கத்துல ஒருத்தர் உட்காந்து தம்பி சூப்பரா மாடு பிடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி ஆமா இருபத்தி ரெண்டுல.
நீங்க என்ன ஜாதி அப்படிலாம் கேட்டிருக்காங்களா?
ஆஹா, அப்படிலாம் யாருமே கேட்டதில்லை.
யாரும் கேட்கல. ம் ம்
வீரன், அவ்வளவுதான்.
ஆஹ் மாடு பிடிச்சா வீரன் அவ்வளவுதான் அதுதான் கேட்டிருக்காங்க.
சூப்பரா பிடிக்கிறான்ப்பா, நல்ல ஸ்டார் பிளேயர்.
ஒரு விசேஷ ஃபங்க்ஷன் போயிருக்கப்ப ரெண்டாயிரத்தி இருபதுல இருபத்தி ரெண்டுல போயிருக்கப்ப அதை நீ சூப்பரா மாடு பிடிச்சா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் மாடு அவ அவுத்தேன்ப்பா அப்படின்னு. சரிண்ணே சூப்பரா நல்லா போச்சானே அப்படின்னு. இல்லை தம்பி அந்த மாடை பிடிச்சதே நீதான் அப்படின்னா என் ஷோல்டர்ல கை போட்டு சொன்னாரு. அப்படின்னும் போது என்ன தெரியாம பிடிச்சிட்டானே அப்ப அவங்க சொன்னாங்க, தம்பி இதுல என்ன தம்பி நல்ல ஒரு வீரன் பிடிச்சா அப்படின்னு எனக்கு சந்தோஷம் தான், நல்லா பிடிச்ச தம்பி அப்படின்னு அந்த ஒரு இது பண்ணாங்க.
ம்.
ஏன்னா இதுவரை யாருமே மிரட்டினது இல்லை, மாடு இந்த மாடை பிடிச்ச பாராட்டி தான் இருக்காங்க,
பாராட்டி தான் இருக்காங்க.
நல்ல பிளேயரா நல்லா வளர்த்து ஒரு பாராட்டுறாங்க, ஸ்போர்ட்டிவா இருக்காங்க, உந்து கோலா இருக்கு, அடுத்தடுத்து மேல வரணும்னு சொல்லிட்டு.
பாராட்டுறாங்க. ஆமா, அதான் எனக்கு இன்னும் கொஞ்சம் ஆமா மேல வர்றதுக்காண்டி.
சூப்பர் தம்பி.
ஃபைனலா நீங்க ஏதாவது கோரிக்கை வைக்க விரும்புறீங்களா?
ஏதாவது கோரிக்கை வைக்க விரும்புறீங்களா உங்க சைடு? அதாவது கவர்மெண்ட்டுக்கும் இல்லை இப்போ நீங்க இந்த கார் விஷயம் சொன்னீங்க, கார் விஷயம் கிளியர் ஆயிடுச்சு. வேற எதுவும் அந்த கவர்மெண்ட் வேலை நிறைய வச்சிருக்கீங்க, இப்போ என்ன கோரிக்கை வைக்க விரும்புறீங்க? உங்களோட கோரிக்கை முதல் முதல் பரிசு வேற என்ன
இல்லைண்ணே, இது வந்து முதல முதலமைச்சர் இங்க கொடுக்கறனால அந்த காசு கட்ட தேவையில்ல. இதே மாதிரி எந்தெந்த ஊர்ல இந்த மாதிரி ஸ்பான்சர்ஸ் கொஞ்சம் கட்டணம் இல்லாம ஆண்ட்ராய்டு பிரைஸை கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஸ்பான்சர்ஸ் ஆன்ரோட் பிரைஸ் கொடுத்துடணும்,
சரி,
வண்டி எடுக்கிறதுக்கு இது எல்லாமே உங்களுக்கு பேரு கெட்டு போகாது. இப்போ வந்து நான் வெளியில சொல்லுவேன், பைக்கு காசு கட்ட சொல்லியிருக்காங்கடா அப்படின்னு சொல்லி, அந்த ஒரு நிலைமை வந்துடக்கூடாது அப்படின்றக்காண்டி தான் அது ஒரு பேர் நல்ல பேரா இருக்கும். ஃபுல் எந்த ஒரு காசுமே இல்லாம இந்த கம்பெனில இருந்து கொடுத்தாங்களா அப்படின்னும் போது அது ஒரு நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும்.
திருப்தியா இருக்கும்
ஏய் ப்ரோ காசே கேட்கலாம்டா டிவிஎஸ் கம்பெனில இருந்து அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது ஒண்ணு. இன்னொன்று என்ன, நான் நாலு வருஷமா கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன். ஆஹ் ஒரு கவர்மெண்ட் வேலை கொடுக்க சொல்லி நாலு வருஷமா கேட்டுட்டு இருக்கேன்.
கவர்மெண்ட்.
எனக்கே என்னடா அப்படி எல்லாரும் சொல்லுவாங்க கவர்மெண்ட் வேலை கேளு கேளுன்னு. நாலு வருஷமா கேட்டாச்சு, நாலு வருஷமா கொடுக்காத அப்ப கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி அது கேட்டு கேட்டு நம்மளுக்கே என்னடா வேலை, இதே நம்மளுக்கு ஒரு வேலை தான்டா, இதே நம்மளுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் அப்படின்னும் போது ஜல்லிக்கட்டுலேயே நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் லைஃப் ஃபுல்லாக முடியட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த ஒரு மைண்ட் செட்.
அரளி
இருந்தாலும் நம்ம முயற்சியை விடக்கூடாது, வருஷம் வருஷம் நம்ம கோரிக்கையை வைப்போம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பா வருஷம் வருஷம் கோரிக்கை வைப்போம். இந்த வருஷமும் வச்சிருக்கோம். முதல்வர் ஐயாவுக்கு ஒரு அன்பான கோரிக்கை கோரி கோரிக்கை, சிறந்த மாடுபிடி வீரருக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு மட்டும் அங்கீகாரம் கொடுக்காம மூணு பேர்த்துக்குமே அங்கீகாரம் கொடுக்கணும்.
மூணு பேத்துக்கு
சூப்பர்.
ஏன்னா அவங்க மூணு பேருமே உயிரை பணையம் வச்சுதான் கொடுக்குறாங்க, மாடு பிடிக்கிறாங்க. அப்படின்னும் போது அவங்க மூணு பேர்த்துக்குமே கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்தா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ஆஹ் இந்த இடத்துல அது கொஞ்சம் நிறைவேறுச்சுன்னா, இந்த வருஷம் நிறைவேறுச்சுன்னா அடுத்த வருஷம் மாடு பிடிக்கிற வீரர்கள் அதிகமாயிடுவாங்க.
உங்களுக்கு அந்த கம்ஃபர்ட் இருக்கா? நீங்க விளையாட போறீங்களா, இப்போ நைட்டே போறேன்றீங்க, போய் அங்கே போய் ப படுக்கிறது, இப்போ டாய்லெட்டுக்கு போற அந்த ஃபெசிலிட்டி அந்த மாதிரிலாம் ஃபெசிலிட்டி பண்ணி தராங்களா?
டாய்லெட் அந்த மொத்த ஃபெசிலிட்டி
ஆனா நம்மளுக்கு
ஸ்டேடியத்தில் இருக்குமா அந்த இனிமேல் ஃபியூச்சர்ல ஸ்டேடியத்தில் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா?
ஸ்டேடியத்துல பண்ணியிருக்காங்கண்ணே, ஸ்டேடியத்துல பண்ணியிருக்காங்க.
ம்
ஃபுல் அண்ட் ஃபுல்லு எல்லாருக்குமே உட்கார்றதுக்கு, படுத்து தூங்குறதுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டாய்லெட் வசதி எல்லாம்.
இப்ப ஸ்டேடியத்துல வருது இல்லையா, அதுக்கு வந்து நம்ம கருத்து கணிப்பு கேட்டோம்.
ஆமா
ஊர்ல வந்து அலங்காநல்லூர்ல அலங்காநல்லூர்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க இங்கே தான் வைப்போம், அங்க வைக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உங்க அஸ்பர் வீரரா வந்து இங்கேக்கு அங்கேக்கு உங்களுக்கு இங்க வைக்கிறது நல்லதா அங்க வைக்கிறது நல்லதா? உங்க வீரரா ஒரு ஜல்லிக்கட்டு வீரரா
இல்லைண்ணே, இப்போ வந்து ஒரு குழந்தை வந்து ஆஹ் இந்த ஆஸ்பத்திரியில பிறந்துச்சு அப்படின்னு சொன்னாதானே தெரியும். இல்ல இந்த ஆஸ்பத்திரியில பிறந்து அந்த ஆஸ்பத்திரியில பிறந்துச்சுன்னு சொன்னா, ஏய் நான் பிறந்தப்ப நீ பார்த்த, நான் நீ எங்க பிறந்தேன்னு எனக்கு தெரியும், நீ இந்த ஆஸ்பத்திரியில தான் பிறந்த, நீ ஏன்டா அந்த ஆஸ்பத்திரியை சொல்ற அப்படின்னு சொல்லுவாங்களா. அது மாதிரிதான் ஜல்லிக்கட்டுன்றது அந்த இடத்துல இருந்தா உருவானது.
ஆண்டாண்டு காலமா அங்க வச்சிருக்காங்கன்னா அங்கிருந்து அந்த விளையாட்டை அங்க பார்த்தாதான். இப்போ வந்து பொதும்புல ஜல்லிக்கட்டுனா அங்க ஸ்டேடியத்துல வந்து வைங்க அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து இங்க இருந்து ஊர் எல்லாத்தையுமே கூட்டு போக முடியாதுல்ல.
தள்ளிட்டு போகணும் எல்லாத்தையும் அவ்வளவு பேரையும் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ்,
இது வந்து ஊர் மக்கள் ஊர் மக்கள் நம்ம சாமிக்காண்டி தான் நம்ம மண்ணு பொதும்புல ஜல்லிக்கட்டு நடத்தினாயடா, சூப்பரா நடத்தினாயடா அப்படின்றதுக்காண்டி தான் நம்ம ஸ்டே நம்ம ஊர்லயே ஜல்லிக்கட்டு வைக்கிறோம்.
நம்ம மண்ணு நம்ம இது நம்ம கோயில்,
அதை கொண்டு வந்து ஸ்டேடியத்துல வைங்க, ஆஹ் அங்க போய் ஒரு பிசினஸ் ஆக்குற மாதிரி இருந்துச்சு. ஆஹ் அவங்க எந்தெந்த ஊர்ல ஜல்லிக்கட்டு நடக்குதோ அங்கங்க நடந்தாதான் அதுக்கு பெருமை.
அது எல்லாம் அது எல்லாம் ஓகே. இப்போ நீங்களே சொன்னீங்க, இப்போ இங்கன்னா இந்த லெட்டின்னு குளிக்கிறது படுக்கிறது இந்த வசதி எதுவும் இல்லை, அங்க எல்லாமே பண்ணி தராங்களா? அப்போ உங்களுக்கு அது ஒரு வசதி தானே உங்களுக்கு?
இல்லையே, நம்ம அது தேவையே இல்லைன்னு தான் சொல்றோம்.
ஓகே,
ஆஹ் நம்ம காத்தாட வெளியவே போய்க்குவோம் அப்படின்னு தான் நாங்க சொல்றோம். அது அந்த இடத்துல அந்த மாதிரி ஆமா, அந்த இடத்துல அது பண்றாங்கன்னா அந்த இடத்துக்கான மதிப்பு.
இயற்கை சூழலே வாழணும்னு நினைக்கிறீங்க.
இப்ப டாய்லெட் இந்த இடத்துல ஸ்டேடியத்தை கட்டியிருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல அங்க இங்கேயும் போனா அது சுத்தப்பட்டு வராது. ஏன்னா பெரிய பெரிய ஆளுகள்லாம் வர்ற இடம் அப்படின்னும் போது அந்த இடத்துல இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க ஸ்டேடியத்துல பார்ட்டிசிபேட் பண்றீங்க இல்லையா?
ஆமா ஆமா
பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு ஒரு இன்னொரு இன்டர்வியூ கொடுங்க, எப்படி இருந்துச்சு அப்படின்னு.
சரி கண்டிப்பா.
ஏன்னா இப்போ நம்ம ஆ,
இல்லண்ணே, ஸ்டேடியம் வந்து நல்ல ஒரு விஷயம் தானே.
ஸ்டேடியம்
ம்
ஏன்னா எங்கேயும் இல்லாம
ஸ்டேடியத்துல ஸ்டேடியத்தை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா இந்த தூங்குறதுக்கு இதுக்கெல்லாம் இடம் கொடுக்கறத விட மருத்துவ வசதி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். மாடு குத்துதுல இப்ப குத்தி இங்கேருந்து பெரிய ஆஸ்பத்திரி தான் கூப்பிட்டு போறாங்க.
ஆமா,
அங்கக்குள்ளே அந்த ஸ்டேடியத்துல மருத்துவ வசதி ஏதாவது பண்ணி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா நல்லா இருக்கும்.
அதான்
ஹாஸ்பிட்டல் அங்கனக்குள்ளேயே வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல்
அங்கேயே ஆப்ரேஷன் பண்ணி எல்லாம் இது பண்ற மாதிரி
எதுக்கு ஸ்டேடியம்ல இப்ப jallikattu எல்லாம் அங்கங்க நடக்கிறாங்க, அங்கங்க இருக்கு, அங்க வசதி இருக்குங்களா? Already already first aid ambulance first aid
வசதி இருக்கு, ஆஹ் எல்லாமே பண்றாங்க.
இல்ல ரொம்ப முடியாதவங்க எல்லாம் ரொம்ப குத்தி பெரிய ஆஸ்பத்திரி தான் கூட்டிட்டு போற மாதிரி இருக்கு.
seriousness மட்டும் இல்ல, அது எல்லாமே உனக்கு ஹையஸ்ட் இது நம்ம கொண்டு வர முடியாது. ஃபர்ஸ்ட் எய்டு இதெல்லாம் இருக்குல்ல எல்லா இதுலயுமே, அது
ஆமா ஆமா இருக்கு.
அது இருக்கு.
பண்றாங்கல்ல.
இப்ப வந்து அதெல்லாம் நம்ம வந்து வேற
மாட்டுக்கே ஃபர்ஸ்ட் எய்ட் இருக்கு, மாட்டுக்கே ஆம்புலன்ஸ் இருக்கு.
இப்ப நம்ம சின்ன சின்ன ஜல்லிக்கட்டுல வந்து இந்த மாதிரி எங்களுக்கு அங்கனக்குள்ளே ஆஸ்பத்திரி கொண்டு வாங்க அப்படி சொன்னா கட்டு தொகை வந்து கூடுதுனே.
ம் கேட்க முடியாது.
இப்ப ஜல்லிக்கட்டு ஒரு ஜல்லிக்கட்டு நடத்தணும்னா ஒரு பதினோரு லட்சம் பதினஞ்சு லட்சம் நம்ம கட்டணும் கவர்மெண்ட்டுக்கு. அப்படின்னும் போது அந்த வசதியெல்லாம் கேட்டோம்னா இன்னும் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கூட தான் செய்யும். அப்படின்னும் போது அந்த ஜல்லிக்கட்டு நடக்கிற இடங்கள் கொஞ்சம் கம்மியாயிரும். என்னடா இருபது லட்சம் கேட்குறாங்க இவங்களே அப்படின்ற மாதிரி ஆயிரும். அதனால இருக்க வசதி போதும், வேகமா கொண்டு போய் இது பண்ணா நல்ல ஒரு விஷயம் தான். அதெல்லாம் மருத்துவ பொறுத்தளவு எல்லாமே நல்லா பண்றாங்க. ஜிஹெச்ல எல்லாம் நம்ம தம்பி ஒருத்தனுக்கு இப்ப அவனியாபுரத்துல மாடு குத்தி குடல் வெளியே வந்துருச்சு. நல்லா தான் பாத்துருக்காங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா பாத்துருக்காங்க. அப்படிங்கும்போது என்ன மாடு பிடிக்கிறவர்களுக்கு கொஞ்சம் குடிக்காம வந்து மாடு பிடிச்சா நல்லா இருக்கும்.
சரி.
அதான் இப்ப அலோவ் பண்றது இல்லை. இப்பதான் உங்களுக்கு ஆன்லைன் இது எல்லாமே இப்ப பக்காவா எல்லாமே டாக்டர் செக்அப் எல்லாம் முடிச்சு மாடு முத கொண்டு செக் பண்றாங்களே எல்லாமே பக்காவா.
ஆமா, செக் பண்றாங்க.
இப்ப
அப்படியும் மீறி
ஓ, ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வந்து
எந்த ஒரு
அதை மீறி ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு வந்துடுறாங்கல்ல.
பண்றாங்களா?
அது நம்ம பசங்க வந்து குசும்புக்காரங்க பண்ணதான் செய்வாங்க.
ஆஹ் ஆமா பண்ணதான்.
ஆனா செக்கிங் இப்ப வந்து ஃபுல்லா நைன்டி நைன் பர்சன்ட் செக்கிங் வந்து முடிச்சு தானே பண்றாங்க.
ஆமா ஆமா ஆமா
சரி தம்பி, இப்ப அடுத்து இப்ப உங்களை மாதிரி நான் இப்ப இப்ப நீங்க நாலு வருஷமா எல்லாரும் பார்த்துப்போம், அவ்வளவு ஃபேமஸ் ஆயிட்டீங்க. உங்களை இன்ஸ்பிரேஷன் இன்ஸ்பிரேஷன் நடத்தி நிறைய பேர் வரணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு கொடுக்குற டிப்ஸ் எப்படி மாடு பிடிக்கணும் ஏதாவது டிப்ஸ் கொடுங்க.
நான் அதான் முன்னாடியே சொல்லியிருப்பேன்.
நம்ம ஒரு இடத்துல கொண்டு போய் நம்ம நிப்பாட்டுறாங்கன்னா இவனை நிப்பாட்டினா பிடிப்பான்டா,
முதல் அந்த இது அந்த நிப்பாட்டுற ஆள் யாரு, அது வேணும், அது ஒண்ணு இருக்குல்ல.
அது நானா தானே இருப்பேன்.
சூப்பர்.
இப்ப நான் போறேன், பசங்க எல்லாரையும் கூப்பிட்டு தான் போவேன் அப்படின்னு நிறைய பேர், இத்தனை பேர்லாம் சொல்ல முடியாது, பசங்க எல்லாருமே வந்து
எத்தனை பேர் வளர்த்துட்ருக்கீங்க இந்த மாதிரி கூட்டு போறீங்க? அப்படியா? சரி சரி சரி. அதான் அந்த புதுசா பிடிக்க நினைக்கிறவங்களுக்கு டிப்ஸ் இப்படி. இப்போ ஏன்னா அங்க பயம் இருக்கும், அது ஒண்ணு.
யாரையுமே பகச்சுக்கிற கூடாதுன்னு பகச்சுக்கிற கூடாது.
அது சொல்லிட்டீங்க, ஃப்ரெண்ட்லி மேனர் எல்லாத்தையுமே கேஷுவலா பழகணும் அது சொல்லிட்டீங்க. நான் சொல்றது அந்த களத்துல நிற்கும் போது மாடு விடல அந்த பயம் இல்லாம எப்படி பிடிக்கலாம், அந்த முதல் மாடு எப்படி பிடிச்சா எடு அந்த டெக்னிக், அந்த மாதிரி ஒரு டிப்ஸ் ஒரு டிப்ஸ்.
பயம் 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 வந்து இருக்கணும்.
ஓகே சரி ஓகே.
பயம்லாம் இல்லாம இருக்காது. எனக்கே பயம் இருக்கும். அந்த முதல் மாடு பிடிக்கிற வரையும் தான் அந்த பயம் இருக்கும்.
ஓ அதுக்கப்புறம் இருக்க
ஆஹ் அந்த முத மாடு பிடிச்சிட்டேன்னா அடுத்து பயம் இருக்காது.
கேஷுவல் ஆயிரும்.
பிடிச்சிட்டோலடா வாடா அடுத்தடுத்த மாடு பிடிச்சிடலாம் பிடிச்சிடலாம்.
நீ அடுத்து எவ்வளவு பெரிய மாடம்
இல்ல ஒவ்வொரு மாடும் தினுசு தினுசால இருக்கு.
ஆமா ஆமா
செல்ல மாடம் பார்த்து நம்மளுக்கே டெரரா இருக்கு. இப்போ நீங்க உங்க மாடு வந்து இல்ல இந்த வெரைட்டி வந்து இந்த சைஸ் தான் வரும் அப்படின்றீங்க.
என் மனசுக்கு தோணுனே, நான் வந்து என் மனசு இதான் சொ இந்த மாடை பிடிக்க முடியும் அப்படி சொன்னாதான் நான் போய் நிற்பேன்.
ம்.
அதை பிடிக்க ட்ரை பண்ணுவேன்.
உங்களுக்கே உள் மனசு சொல்லிடும் இந்த மனசை நம்ம பிடிச்சிடலாம்.
சொல்லிடும் இந்த மாடை என்னால் பிடிக்க முடியும் அப்படின்னு என் மனசு சொன்னாதான் நான் நிற்பேன்.
ஓகே.
அதே தான் ப பசங்கள்டையும் சொல்றேன். நான் வந்து உன்னை நிப்பாட்டிட்டேன், உன்னை கூப்பிடுறேன் அப்படின்றக்காண்டி நீ வந்து பிடிக்கணும்னா இல்லை. உன் மனசு என்ன சொல்லுது, இப்ப இந்த மாடை நிப்பாட்டுறாரு பிடிச்சா பிடிக்கணும் அப்படின்ற மாதிரினா அதுனா நீ மாடை புடி அப்படின்னா உள்ள பசங்களுக்கு சொல்றேன். நம்ம மனசு என்ன சொல்லுதோ அதான் தானே கேட்கணும். தம்பி
இல்ல சப்போஸ் இந்த மாதிரி ஒரு இது இந்த கரூர் வெள்ளை மாடு இருக்கு, இந்த மாடுனாவே உங்களுக்கு எல்லாருக்குமே பொதுவாக டெரர் இருக்கு.
ஆமா
ஸோ அந்த மாடு இருந்துச்சுன்னா பிடிக்கூடாது, ஒதுங்கிடணும், அந்த மாதிரிலாம் தோணுமான்னு கேட்குறேன்.
இல்ல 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 அப்படிலாம் இல்ல.
ம்.
அதான் நான் சொல்றேன்ல, அந்த இடத்துல என்ன தோணுது, மாடை பிடிக்கணும்னா பிடிக்கணும்.
அந்த ஃபீல்ட்ல அது தோன்றதுதான்.
இப்ப யாராவது போய் குத்துச்சுன்னா அந்த மாடை பிடிக்கணும் தான் தோணும், அவனை காப்பாத்தணும் அப்படின்னு தான் தோணும்.
சரி.
இப்போ ஒருத்தர் போய் மாடு குத்துதுன்னா என் மனசு வந்து பிடிக்க கூடாது சொல்லியிருக்கும், மாடிக்குள்ள இருந்து வர்றது. அந்த மாடு வந்து ஒருத்தனை குத்துதுன்னா என் மனசை தாண்டியும் போய் நான் அந்த மாடை பிடிப்பேன் அப்படின்னும் போதுதான் அது அது ஒண்ணுதான். இப்போ உள்ள வர்ற பசங்களுக்கும் உள்ள ஜென்ரேஷனுக்கும் சொல்றது, யாருக்கிட்டையும் சண்டை போடாதீங்க. சண்டை போடாம நம்மளுக்கு ஆஹ் நம்மளுக்கு ஏத்த மாதிரி அவங்கள அவங்கள நம்ம அனுசரிச்சுக்கணும்.
கோவம்
இப்போ நான் கோவப்படுறேன்னா சரி நல்லதுக்கு தான் கோவப்படுறாரு, சரி நல்லது சொல்லி தான் அதை புரிஞ்சுக்கணும். நீ என்ன என்னை வயிறா அப்படி இப்படிலாம் அந்த ஒரு எடுத்துக்கிட்டா கொஞ்சம் சிரமம் மாடு பிடிக்கிறதுல.
விளையாட்ட விளையாட்டா பார்க்கணுன்றீங்க, விளையாட்டா பார்க்கணும்.
விளையாட்டை விளையாட்டா பார்க்கணும்.
தம்பி, இப்ப இந்த வருஷம் மட்டும் இல்ல, நம்மளுக்கு வந்து இப்ப எல்லா வருஷமுமே நீங்க வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிச்சு சச்சின் இப்ப கிரிக்கெட்ல வந்து சச்சின் எப்படி ஒரு ரெக்கார்ட் படைச்சிருக்காரு அந்த மாதிரி இன்னொருத்தன் பிறந்து வரணும். சச்சின் இப்ப கோலி வந்துட்டாப்ல வரட்டும், ஆனா சச்சின் மாதிரி ஒரு ரெக்கார்டு வந்து jallikattuல நீங்க அடிக்கணும்னு நம்ம யூடியூப் சார்பா வாழ்த்துறோம் தம்பி.
சரி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப
வாழ்த்துக்கள் தம்பி. உங்க அத்தை வந்து இப்ப கொடுக்க சொன்னாங்க, உங்களுக்கு மரியாதை பண்ண சொன்னாங்க அவங்க சார்பா இந்த முதல் பரிசு வென்றதுக்கு.
சரி சரி சரி.
முத முதல்ல ஃபர்ஸ்ட்டு இது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வாங்கினது.
ஃபர்ஸ்ட் வாங்கினது எந்த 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 வருஷம் அது? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வாங்கினது.
பதினெட்டில் பாறைப்பட்டின்ற ஒரு ஊரில் நம்ம வீட்டுக்கும் பைக்குன்றது முத முத வந்தது. நான் பைக்குன்ட்டு வாங்கினது இதுதான்.
வளையங்குளம் பாரு பாரு.
வளையங்குளம் அந்த சைடு உள்ள இந்த முறை காரும் பைக்கும் கொடுத்துருக்காங்க.
சரி சரி.
கார் இன்னும் வரல, இன்னும் ஒரு இல்லை.
இப்போ இதுக்கு பேப்பர்லாம் கொடுத்துட்டாங்களா? அதுக்கு இதுக்கு இதுதான் சொல்றீங்க.
இதுக்கு தான் இதுக்கு தான் நான் சொன்னேன், இதுக்கு தான் நான் அந்த வண்டிக்கு இப்போ அதுக்கும் அப்படிதான்.
அப்போ அந்த வண்டிக்கு எல்லாமே கொடுத்துருந்தாங்க அப்படியா? சரி சரி,
ஆமாம், அப்போ வந்து எட்டாயிரம் ரூபா தான் கட்டோம் அந்த வண்டிக்கு.
ஓகே.
இதுக்கு இருபத்தெட்டாயிரம் கேட்டிருக்காங்க கட்டுற மாதிரி.
இருபத்தாயிரம் நீங்க கட்டுற மாதிரி இருக்கும் இப்போ.